Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இந்த வீடியோவும் ஒரு சோப் மேக்கிங் வீடியோ தான். இதுவும் ஒரு நியூ லான்ச் சோப்பு தான். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 300 ml கிட்ட வந்துட்டு pure cold pressed coconut oil வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த சோப்போட நேம் வந்து ஹனி காஃபி சோப்பு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அதில் வந்து காஃபி டிகாஷன் அண்ட் வந்து ஹனி, இந்த ரெண்டுமே தான் மெயின் இன்க்ரீடியண்ட். ஸோ இப்போ வந்து 300 ml of coconut oil எடுத்திருக்கேன். அண்ட் அது கூடயே வந்து இன்னும் சில ஆயில் வந்து ஒரு 100 mlக்கு மேலேயே வர்றாப்புல எடுத்துக்கணும். அண்ட் அது டிகாஷன், ஹனி, லை சொல்யூஷன் இதெல்லாம் சேர்த்து ஒரு 100 வந்துடும். மொத்தமாக 500 கிட்டே இருக்கும். ஒரு 4 சோப்பு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 4 சோப் கிட்டே வரும். ஓகே, ஸோ இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்றதை பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட சோப்ஸில் நிறைய type of oils and butters use பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ வந்து ஆமணக்கு எண்ணெய், எள்ளு எண்ணெய், அப்புறம் வந்து ghee, sweet almond oil and வந்து ஷியா பட்டர், இதுதான் வந்துட்டு மெயின் இன்க்ரீடியண்ட். அண்ட் வந்து இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் வந்து வெயிட் எடுக்காததுக்கு மெயின் ரீசன் நான் எம்எல் கணக்கு படி செய்கிறேன். ஆக்சுவலி வந்து சோப்பு நம்ம ரெடி பண்ணுறது வந்து கிராம் கணக்கில் தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். பட் நான் இது வந்து வீடியோ பர்பஸ்க்காண்டி இருக்கணும் அப்படின்றதுனால வந்துட்டு நான் எம்எல் கணக்குப்படி பண்ணுறேன். இதில் காஃபி டிகாஷன் ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து மைல்டான ஒரு ஸ்க்ரப்பிங் கண்டென்ட்காக அந்த காஃபி பவுடருமே ராவாக அப்படியே ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த டிகாஷனை அப்படியே ஃபில்டர் பண்ணாமல் சேர்த்திருப்பேன். ஸோ இதோட மெயின் பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய பிளாக் ஹெட், ஒயிட் ஹெட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணும். Because இந்த டிகாஷனோட மெயின் பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ட் செல்ஸை ஈஸியாக வந்து பிரேக் டவுன் பண்ணும். நம்ம வந்து ரெண்டு கையை வச்சு அமுத்தி பிடிச்சி நம்ம ஸ்கின்னில் இருக்கிறத வந்து ப்ரெஸ் பண்ணி எடுப்போம்ல, ஒரு குட்டி கொழுப்பு கட்டி மாதிரி வரும்ல. ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம ஸ்கின்னும் டேமேஜ் ஆகும். அண்ட் மேபி அது வந்து திரும்ப பிம்பிள் ஆகி அது டார்க் ஸ்பாட்டாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நம்ம நேச்சுரல் வேஸில் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா பார்லர்ஸ் போக வேண்டியது இருக்கும். அண்ட் அவங்க வந்து ஒரு நீடில் மாதிரி இருக்கும், அதை வச்சு நல்லா ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது ஹோல், அதாவது ஹோல் போட்டு அதை திரும்ப ஒரு ரவுண்டாக ஒரு இது மாதிரி இருக்கும், அதை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாகவே பண்ணுவாங்க. அதுவுமே பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்ட் அதுவுமே மேபி சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதிகமான அளவு இல்லை, பட் வந்து இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை விட ரொம்ப நேச்சுரலாக நம்ம கைப்படாமல் பார்லர் போகாமல் ரொம்ப நேச்சுரலாக வந்து நம்ம நிறைய பிளாக் ஹெட் மூக்கு சுற்றி அப்புறம் கன்னத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி, லீனாக இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்களோட ஃபேட் செல்ஸ் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி வந்து அந்த ஃபேஸில் வந்து அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பரு மாதிரி இருக்கும். நம்ம கையை வச்சு தடவி பார்க்கும்போது அதில் ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மைல்டான ஒரு இது இருக்கும். ஸோ அதுக்குள்ளே தான் வந்து அந்த ஃபேட் செல்ஸ், அந்த கொழுப்பு இருக்கும். ஸோ அதை வந்து நேச்சுரலாகவே பிரேக் பண்ணுற தன்மை வந்து இந்த கஃபைன், அதாவது காஃபி பவுடருக்கு வந்து இருக்குது அந்த தன்மை. ஸோ மெயின் இது வந்து பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்டை நல்லா அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணி அந்த ஃபேட் செல்ஸை வந்து நல்லா பிரேக் டவுன் பண்ணும். அண்ட் வந்து ஹனியில் வந்து நேச்சுரல் எக்ஸ்ஃபோலியேட்டிங், இந்த ரெண்டுத்துலேயுமே காஃபி அண்ட் ஹனியில் நேச்சுரல் எக்ஸ்ஃபோலியேட்டிங் இருக்குது. ஹனியில் பார்த்தீங்க அப்படின்னா natural cleansing property and natural moisturising property இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோப் வந்துட்டு ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க, சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து ட்ரை ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின் இந்த ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்க வந்து சோப்பாக இருக்கட்டும், எந்த ப்ராடக்ட்னாலும் பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சோப் வந்து தாராளமாக வந்து எல்லா ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். ஆனால் சென்சிட்டிவ், ட்ரை ஸ்கின் ஸ்பெசிஃபிக்காக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப் யூஸ் பண்ணங்காட்டிலும் ஸ்கின்னை நல்லா ஒயிட்னிங், பிரைட்னிங், லைட்னிங் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நல்ல க்ளோவுமே கொடுக்கும். முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஏஜ் ஆகுறதுனால ஸ்கின்ல வரக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன், ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அதிகமான dark spot, wrinkles, fine lines and dark circles இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து சூப்பர்வாக வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும். ஸோ இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணங்காட்டிலும் உங்களுக்கு சன் டேனுமே நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். இதோட மெயின் பெனிஃபிட் வந்து ஸ்கின்னை வந்து எப்பயுமே யங்காக யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கும், ஸ்கின் செல்ஸை ஆக்டிவாக வச்சுக்கும், ப்ளட் சர்க்குலேஷனும் நல்லா வச்சுக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஆல் ஸ்கின் டைப், ஆல் சீசன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். போத் மென் அண்ட் விமனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து மோல்டுலேயும் ஊற்றியாச்சு. ஒரு 4 சோப் ப்ளஸ் வந்து இன்னொரு சோப்பில் ஒரு ஆஃப் வந்தது. நான் கால்குலேட் பண்ணது கரெக்டாக தான் இருந்தது. ஸோ இது ப்ரிப்பேர் பண்ணி 2 நாள் ஆச்சு. மோல்டில் ஊற்றி அதையுமே எடுத்து வச்சாச்சு. இது வந்து எல்லா சோப்புமே ஷோ ஆகுது. இப்போது இந்த 5 இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அந்த காஃபி சோப்பு. ஸோ எல்லா சோப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு 20 வெரைட்டிஸ் ஆஃப் சோப்பு. ஸோ உங்களுக்கு என்ன ஸ்கின் இஷ்யூ அண்டு எதுன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு என்ன சோப் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுமே கமெண்ட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட வந்து நிறைய சோப் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து நியூவாக லான்ச் பண்ண சோப்ஸ்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெட் சாண்டல் சோப்பு அண்ட் வந்து இது வந்து milk and saffron soap. And இப்போது இன்றைக்கி இப்போ இந்த வீடியோவில் பார்த்தது வந்து ஹனி அண்ட் காஃபி சோப் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.